ஒரு கடும் கோடை காலத்து சமயம் மதிய வேளை பெங்களூரிலிருந்து தனது நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா பிரசாந்தி நிலையத்திற்கு காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். சுவாமியின் சேவகர் திரு ராதாகிருஷ்ணா அன்று காரை ஓட்டினார். நீண்ட பயணத்தில் பாபா கண்களை மூடி அயர்ந்து ஓய்வெடுப்பதை கவனித்தார் டிரைவர். கிராமங்களின் வழியே வரும்போது திடீரென சாலையின் நடுவில் ஒரு பெரிய பாம்பு வேகமாக ஊர்ந்து வருவதை கண்ட டிரைவர், ஓ சாய்ராம், இப்போது சடன் பிரேக் அடித்தால் பாபா நிலை குலைய நேரிடுமே என்று பதட்டம் அடைந்தார். பதற்றத்தில் தனது மனதிற்குள் அவசரமாக பிரார்த்தனை செய்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் கார் சாலையின் அந்த பகுதியை கடந்தது. பாம்பும் காணாமல் போயிருந்தது. அப்பாடா, ஏதும் அசம்பாவிதம் நடக்கவில்லை என நினைத்த டிரைவர் நிம்மதியடைந்தார். பின்னர் புட்டபர்த்தியை அடைந்ததும் பாபா டிரைவரை தனது அறைக்கு வரும்படி பணித்தார். டிரைவரிடம் தனது ஆடையை விலக்கி முதுகை காண்பித்த பாபா அங்கு காரின் டயர் தடம் பதிந்திருப்பதை அவருக்கு காட்டினார். பாம்புக்கு நேரவிருந்த அசம்பாவிதத்தை பாபா தனது உடலில் வாங்கிக் கொண்டதை கண்ணுற்ற டிரைவர் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றார்.